தமிழ் தேசியமும் திராவிட அரசியலும் ஒண்ணு அப்படின்னு சொல்றது ஒரு தமிழின் குரலாக இருக்குமா அல்லது திராவிடின் குரலாக இருக்குமா? விஜயோட தாயார் தெலுங்கு, அவங்க ஹைதராபாத்ல இருந்து வந்தவங்க. இப்பதான் நமக்கு ஒரு சந்தேகம் வருது. அப்போ விஜய் தெரியாம சொல்லல.
ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வாக்கு வச்சிருக்காங்க தமிழ் தேசியம். இவ்வளவு பயம் தேவையா?
யார் யார் பயப்படுறது? யார் யார் சீமானுக்கு எதிராக நாங்க என்னையா பேசணும்? இதுவரை சீமானுக்கு எதிராக எங்க தலைவர் ஏதாவது பேசினாரா?
பேசுங்க பாப்போம்.
டச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தான் பின்விளைவு அதிகமா இருக்குன்னு சொல்றாரு.
ஆமா, ஏன்னா எங்களுக்கு பின்னாடிதான் புண்ணு இருக்கு, உட்கார முடியல, அது விளைவு பெருசா இருக்கு.
நீங்க என்ன ஒரு அரசியலா ஒரு கேள்வி கேட்குறீங்க, இவங்க பின்னாடி திருப்பி காட்டாத சொல்றாங்க. பிஜேபிக்கு ஒரு கால் புண்ணாக்கி இருக்கோ? நாங்கள் பேசுவது திமுகவுக்கு எதிராக இல்லை, அந்த திராவிட சித்தாந்தத்துக்கு எதிராக தான் நாங்க பேசுறோம்.
அப்புறம் என்ன, திராவிடம் தான் திமுக, திமுக தான் திராவிடம், திமுக.
அப்ப திராவிட மனிதனா திமுக நேச்சுரலி அதே தான் போகுது. அவங்களோட பிலாசபி வீக் ஆகி கொண்டே வருகிறது, இந்த பக்கம் வளர்ந்து கொண்டே வருகிறது.
ஆடாடாடாடாடா ஆடாடாடாடாடா. எம்எல்ஏ தேர்தலுக்கு அப்புறம் மீண்டும் வந்து இடைத்தேர்தலையும் ஜெயிச்சிருக்கோம், நாடாளுமன்ற தேர்தலையும் ஜெயிச்சிருக்கோம்.
ஐயா ஏங்க திரும்பவும்
அப்புறம் என்னத்தை தான் திறந்து காட்டுறது உங்கள்கிட்ட?
இல்ல, நான் திரும்ப நான்
என்னத்தை திறந்து காட்ட முடியும்?
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சிக்காக நம்முடைய இணைந்திருப்பவர்கள் புரட்சி தமிழர் கட்சியின் தலைவர் வழக்கறிஞர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மற்றும் முனைவர் திமுகவின் ஆதரவாளர் காமேஷ் நாயுடு அவர்கள். வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஏர்போர்ட் மூர்த்தி சார், உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்கிறேன். திரு seeman அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்னா, திரு விஜய் அவர்களை பார்த்து உலக அளவுல ரசிகர்கள் வச்சிருக்காங்க, உலக தமிழக கட்சின்னு வச்சிருக்கலாமே, ஏன் தமிழக வெற்றி கழகம் வைக்கிறேன்னு சொல்லிட்டு விமர்சனம் இந்த அளவுக்கு கடுமையா விமர்சனம் வைக்கிறாரு. இதற்கான தேவை இருக்கா?
அதாவது விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொன்ன போது அதை வந்து முதலில் பாராட்டியவர்கள் ஒருவர் seeman. என் தம்பி என் தம்பி என் தம்பி அப்படின்னு தம்பி தான் தூக்கி வச்சிருக்கான் இன்னைக்கு. அதனால இப்ப seeman வந்து ஏன் வந்து விஜய் அவர்களை இப்போ பல்வேறு இயக்கங்கள் தமிழகத்துல திராவிடத்தை தழுவியும் பெயரில் திராவிடத்தை தழுவியும் கொள்கையில் திராவிடத்தை தழுவியும் இயங்குறாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஒண்ணு நீ தமிழ் தேசியம் சொல்லிட்டு போ, இல்ல திராவிட அரசியல்னு சொல்லிட்டு போ. இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியல் திராவிட அரசியலுக்கு எதிராக வளர்ந்து வர நிலையில நீ வந்து தமிழ் தேசியமும் திராவிட தேசியமும் ஒண்ணு அப்படின்னு ஒண்ணும் தெரியாத மக்கு பசங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா அவன் அதை பிடிச்சிக்கினான்னு வச்சுங்க. இப்ப இன்றைக்கு வந்து விஜய் கட்சியில் இருக்கிற
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அதாவது திராவிடமும் தமிழிசமும் ஒன்றுன்னு பேசுனா மக்கு பசங்களுக்கு தெரியாதுன்னு பேசுறாரு. கிட்டத்தட்ட 1967ல இருந்து இன்னைக்கு வரையும் திராவிடம் தான் நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கு.
சரி,
அவ்வளவுதான். நீங்க இப்ப மத்த பேச இல்ல, அவருக்கு சொன்னது
இல்ல, இது குறிப்பா சொல்றீங்களா?
இதுல உங்களுக்கு என்ன பெருமை?
இது குறிப்பா சொல்றீங்களா?
இல்ல, அவர் சொன்னார்ல, மக்கு பயல்களுக்கு என்ன தெரியும், தமிழ் தேசமும் திராவிட தேசமும்னு என்ன தெரியும்னு சொன்னார்ல. அந்த திராவிடம் தான் இத்தனை ஆண்டுகளா ஆண்டுகிட்டு இருக்கு. அப்ப எப்படி மக்களுக்கு தெரியாம இருக்கும்?
திராவிட சித்தாந்தத்துக்கு எதிராக நீங்க சொல்ற வருஷத்துல வந்து ஏய் திராவிடம்னா திருட்டுத்தனம், திராவிடம்னு சொல்லி திருடணும், ஏமாத்துறாங்க அப்படின்ற வாசம் அந்த அந்த கருத்து என்னைக்காவது வந்ததா? இப்பதானே ஒரு 4-5 வருஷமா வருது, ஒரு 10 வருஷமா வருது. அதுக்கு என்ன சொல்றாரு காமாட்சி ஐயா?
அதுக்கு என்ன சொல்றது இந்த மாதிரி?
என் அப்பா பேசல, என் அப்பா திராவிடத்துக்கு எதிராக பேசல, கரவேட்டி கட்டின்னு தான் இருந்தாரு. ஆனா இன்றைக்கு இது சரியில்லைப்பா, இவங்க திராவிடன்ற பேர்ல தமிழரை அழிப்பதற்கு, தமிழரை ஏச்சி பழிப்பதற்கு தமிழர் அல்லாதவர்கள் போடுகிற வேஷம் திராவிடம் அப்படின்னு இப்பதான் சார் சொல்லப்படுது. அதால இப்படி இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியல் ஒரு அரங்கத்துல பேசிக்கொண்டிருந்த ஒரு அரசியல் இன்றைக்கு பொது வழியில் பேசப்படுகிறது. ஒரு 100-200 பேர் பேசுவான். ஏன் தமிழர் ஆதரவு கூட்டம் இல்ல தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் வட்டம்னா ஒரு 100-200 பேர் கல்யாண மண்டபத்துல கொஞ்சம் வயசாகி துண்டை கண்ட போட்டுன்னு வந்து பேசியிருப்பாங்க. இன்றைக்கு இளைஞர்கள் பொது வழியில் பேச ஆரம்பிக்கிறார்கள். நீ தமிழன், நான் தமிழன் இல்ல, இவன் தமிழன் அவன் தமிழன் இல்லைன்னு நீங்க பேச வைக்கிறாங்கல்ல. இது வந்து நாங்க வந்து திரும்ப திரும்ப ஒண்ணு சொல்றோம், இங்க இருக்கிற தமிழர் அல்லாதவர் எல்லாரும் தமிழ்நாட்டை விட்டு போகணும்னு யாரும் சொல்லல. நாங்க பெரும்பான்மையா இருக்கிறோமே, எங்கள்ல இருந்து ஒருத்தர் ஆட்சிக்கு வந்தாதான் என்னவா? ஏன் என் பேரை மறைக்கிறீங்க? ஏங்க என் பேர் சுப்பிரமணி, என்னைய போய் வந்து வேற ஒரு பேர்ல ஏன் அழைக்கிறீங்க? என் ஒரிஜினல் பேர் இதுதானே அப்படின்னு ஒரிஜினல் பேரை உடையவன் சொல்லக்கூடாதா? சொன்னா வலிக்குதா? அப்போ நீங்க திட்டமிட்டு தமிழன் ஏன் திட்டமிட்டு இவங்க வந்திருக்காங்க? இப்போ இவங்க வந்து ஒரு 4% 5% வச்சுங்க. பெரும்பான்மையாக நீ எல்லா இந்த தமிழர் அல்லாதவர்களை தமிழ்நாட்டில் சேர்த்தா கூட ஒரு 10 ஒரு 15% வரட்டுன்னு கூட வச்சுக்கிட்டோம். மிச்சம் இருக்கிற 85% மக்களை ஒரு 15% மக்கள் வேறொரு பெயரால் ஆள்றீங்கல்ல, அதை கண்டுபிடிச்சி இன்னைக்கு பேசுறாங்க. அப்படி இளைஞர்கள் இன்றைக்கு ஒரு தமிழ் தேசிய அரசியல் வந்து பேசுகிற போது தமிழ் தேசியமும் ஏற்கனவே நம்ம மக்களை ஏமாத்தி கொண்டிருக்கிற திராவிட அரசியலும் ஒண்ணு அப்படின்னு சொல்றது ஒரு தமிழனின் குரலாக இருக்குமா அல்லது திராவிடனின் குரலாக இருக்குமா? இப்ப அண்மையில் பேசிய காமாட்சி ஐயா கூட வந்து விஜய் வந்து எல்லாம் தமிழங்கம்னு எல்லாரும் பேசியிருந்தாங்க. ஐயா தான் அதை வந்து ஒரு மிகப்பெரிய உதவியை தமிழருக்கு செஞ்சிருக்கிறார். விஜயோட தாயார் தெலுங்கு, அவங்க ஹைதராபாத்ல இருந்து வந்தவங்க, அவங்க அப்பா அம்மாவும் பாடகர்கள், இவங்க தெலுங்குல பாடியிருந்தவங்கன்னு ஒரு மிகப்பெரிய உண்மையை சொல்லியிருக்காரு இல்லையா? அப்போ இப்பதான் நமக்கு ஒரு சந்தேகம் வருது. அப்போ விஜய் தெரியாம சொல்லல, தமிழ் தேசியமும் திராவிட தேசியமும் ஒண்ணுன்னு விஜய் தெரியாம சொல்லல. இவர் தெரிந்த திராவிட வாரிசு என்பதன் அடிப்படையில் தெரிந்த திராவிடத்துக்கு எதிரெல்லாம் எல்லாம் பேசாதீங்கப்பா, எல்லாம் ஒண்ணுதானையா, ஆடாவது மாடாவது எல்லாம் ஒண்ணுதான் ஒரு அரசியலை பேசினார்ல, அதிலிருந்து தான் seeman எடுத்து பேச ஆரம்பிக்கிறார். இப்ப நாளைக்கு வந்து வேற ஒரு இப்ப அடுத்தலாம் 2-3 நடிகர்லாம் வந்து அரசியலுக்கு வராங்க, அவங்களும் திராவிட சம்பந்தமா எதுவும் பேசல, பொதுவான அரசியல் பேசினா யாரும் அவங்களை திட்ட போறான்?
இல்ல சார், இப்ப திராவிடத்துக்கு பவர் இருக்குன்னு நினைக்கிறீங்களா தமிழ்நாட்டுல?
பவர் குறைந்து கொண்டே வருகிறது, பவர் விழுது
அப்ப ஏன் பயப்படணும்? அவர் எதனா சொல்லிட்டு போலாம்ல.
இல்லைங்க. ஒரு தெளிவு இப்பதானுங்க வருது. ஏங்க நான் வந்து தெளிவில்லாம இருந்தேங்க, இப்போ புதுசா நான் வந்து என்ன தெளிவு வந்திருக்கு. தெளிவு வந்திருக்கிற போது இல்ல இல்ல ரெண்டுமே ஒண்ணுதான்னா ஒரு கும்பல் பின்னாடி அலையுது இல்ல. இந்த கும்பலுங்க 2026 தமிழகத்துல சட்டமன்ற தேர்தல் நடக்காது அப்படின்னா கூட, யோ என்ன லூஸ் மாதிரி பேசுறீங்க, 2026 நாங்க சிஎம் ஆக்கி காட்டுவோம். டேய் தேர்தல் நடந்தா தாண்டா வந்து சிஎம்மா ஒரு வேட்பாளரை எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுப்பாங்கன்னாங்களா, தேர்தல் ஆகணும் ஒரு மண்ணு வேணாம் பாக்குறியா, 2026 எங்க தலைவர் சிஎம் அவரை பாக்குறியா அப்படின்னு சொல்றான் சார். அப்படி இருக்கிற சூழ்நிலையில நீங்க திரும்ப திரும்ப இந்த மக்களை மடைமாற்றாதீங்க. ஆனால் உங்கள் மடைமாற்றத்திற்கு பின்னால் ஒரு திராவிட சித்தாந்தம் உங்கள் உள் இருக்குது. அந்த சித்தாந்தம் இன்னைக்கு தமிழகத்துல எடுபடாது. இதை வந்து நீர்த்து போக செய்யாதீங்க. ஏன்னா உங்க பின்னாடி பல பேர் அலையிறான்ல, அதால்தான் அந்த வருத்தத்துல அந்த கோபத்துல தான் seeman பேசுறாரு தவிர வேற இன்னும் பர்சனலா என்ன இருக்குது ரெண்டு பேருக்கும்.
காமராஜ் சார், இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி சார் சொன்னதுல இருந்து எனக்கு ஒரு விஷயம் புரியுது. என்னன்னா, தமிழர்களை ஆள விடாம தெலுங்கர்கள் ஆள்வதற்காக திராவிடத்தை ஒண்ணு சேர்க்கிறீங்களான்னு கேட்கிறாரு.
தம்பி, நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாங்க ஒரு அமைப்பு, திராவிட முன்னேற்ற கழகம்ன்ற கட்சி 1949 தொடங்கப்பட்ட கட்சி. இந்த 49 தொடங்கப்பட்ட கட்சி பல்வேறு பரிமாண வளர்ச்சிகளை பெற்று ஆட்சி 67க்கு பின்ன ஆட்சியில் இருக்கோம். நாங்களா இருந்தாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா
பல்வேறு பரிமாண வளர்ச்சின்னு என்னங்க ஐயா?
திராவிட முன்னேற்ற கழகம்னாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகம்னாலும் இரு கட்சியிலும் ஒன்றே மாறி மாறி நாங்க ஆண்டு ஆட்சி பண்ணிட்டு இருக்கோம். இது மக்கள் எங்களை அங்கீகாரம் கொடுத்து எங்களுக்கு வாக்களிக்கிறாங்க. வாக்களிச்சு அங்கீகாரம் பண்ணி வாக்களிச்ச மக்கள் முட்டாளா, இல்ல அங்கீகாரம் பெறாம எங்களை பற்றி அவதூறு பரப்பி கொண்டு இருக்கக்கூடிய திரு சீமானை போன்றவர்கள் முட்டாளா? இதை கொஞ்சம் நீங்கள் புரிந்து கேள்விகள் வைத்தால் நலமாக இருக்கும்.
சரி, இப்ப 35 லட்சம் பேர் திராவிடத்துக்கு எதிராக ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த 35 லட்சம் பேர் முட்டாள்னு ஐயா சொல்ல வர்றாரா?
நான் என்ன சொல்றேன், ஏறக்குறைய
திராவிடத்துக்கு எதிராக சிந்தனை தானே அந்த 35 லட்சம் பேர்.
ஆமா,
அப்ப அவன்லாம் பைத்தியக்காரனா?
இருக்கலாம். நான் என்ன சொல்றேன், இப்போ ஏன் திராவிட திமிர் இல்லை.
ஓ பத்தியா, இதுதான் திராவிட திமிருங்கிறது.
நான் என்ன சொல்றேன், 8 கோடி மக்கள் வாழ்ற நாட்டுல 6 கோடி மக்களுக்கு வாக்களிக்கும் உரிமை இருக்கும்போது 4.5 கோடி மக்கள் வாக்களிச்சிருக்காங்க. இந்த 4.5 கோடி மக்கள் வாக்களிச்சதுல ஏறக்குறைய 39 நாடாளுமன்றத்துல நாங்க வெற்றி பெற்றிருக்கோம்.
சரி, நீங்க மொத்தமா எத்தனை கோடி வாக்கு வாங்கியிருக்கீங்க.
நாங்க வெற்றி பெற்றிருக்கோம். அடுத்து அதே மாதிரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் நெருக்கி எங்களோட வாக்கு வாங்கியிருக்காங்க.
ஐயா, இந்த வெற்றி உங்களுக்கு நீடிக்காத ஐயா, அதாவது தான் நீங்க பதட்டப்படுறீங்கன்ற நானு.
சரியா? அதிமுகவும் நெருக்கி வந்திருக்கு, நாங்க எங்களை நெருக்கி வந்தது அதிமுக, நாங்க வந்திருக்கோம். சோ அப்ப எங்க ரெண்டு கட்சியும் நீங்க எடுத்துக்கணும், அதிமுகவையும் திமுகவையும் ரெண்டையும் எடுத்து பார்த்தோம்னா எங்க ஓட்டு சதவீதம்
இல்ல, இது தப்பு. திராவிடம் அழிகிறது, திராவிடம் அழிகின்ற நிலையில் இருக்கிறது. ஆனால் எனக்கு இப்போது ஒரு நம்பிக்கை வந்திருக்கிறது. நம்ம ஸ்டாலின் அவர்களை பார்க்கிற போது திராவிடத்தை அவர் அழிக்க விட மாட்டார். அந்த ஸ்டாலின் பேர் கூட ஐயா எடப்பாடியாரும் இருக்கிறார். எதிர்கட்சியாக இருந்தாலும் இல்லை எங்களுக்கு எதிர்கட்சியாக இருந்தாலும் எடப்பாடியாரும் ஸ்டாலின் அவர்களும் இருக்கிறார்கள், திராவிடத்தை அழிக்க முடியாது அப்படின்னு யாரும் வைக்கோலாம் சொல்லல சார்.
இல்ல சார், இப்போ திராவிடம் வந்து தேய்ந்துட்டு
நான் சொல்றேங்க, நாங்க வந்து இங்க பாருங்க, நீங்க வெறும் ஏங்க 36 லட்சம் வாக்க வச்சுக்கிட்டு நீங்க வந்து ஏறக்குறைய நாங்க இந்த 3 கோடி வாக்காளர் எங்களுக்கு வாக்களிச்சிருக்கும் போது 3 கோடி பேர் எங்களை வேணும்னு வாக்களிச்சிருக்காங்க.
நீங்களே சொல்லுங்க, எடப்பாடியார் அவர்கள்கிட்ட திராவிடம்னா என்னன்னு கேட்டா
எங்களை வேண்டாம்னு சொல்லி 36 லட்சம் பேர் வாக்களிச்சு 36 பெருசா 3 லட்சம் பேரா பெருசா மத மாற்றம் செய்யப்பட்ட முட்டாள்கள்.
சரி, இந்த 36 லட்சம் பேர் எங்க இருந்து வந்தான்? 36 லட்சம் பேர் எங்க இருந்து வந்தான்? இந்த எண்ணிக்கையில இருந்து தானே வரான்.
இல்ல சார், இப்போ இந்த 36 லட்சம் பேரும் தமிழ் தேசியம் என்பதை புரிந்து கொண்டுதான் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா
இல்ல ஒரு மாற்றமா பார்த்திருக்கலாம்ல. இப்போ திமுக அதிமுக பிடிக்காதவங்க ஒரு மாற்று கட்சியா பார்த்திருக்கலாம்ல, அது எப்படி நீங்க தமிழ் தேசியம் சொல்றீங்க?
இல்ல. அது நீங்க விஜய் அவர்கள் மாதிரியோ இல்ல வேற ஒரு கட்சி மாதிரியோ அரசியல் பேசாம இருந்தா பரவாயில்ல. அவரும் இன்னைக்கு ஒரு அரசியல் பேசிட்டான்னு வச்சுங்க, அரசியல் பேசாத கட்சிக்கு ஒரு மாற்றம் வேணும்னு வந்திருப்பாங்க சார். ஒரு குறிப்பிட்ட அரசியலை முன்வைக்கிறாங்கல்ல, அப்ப முன்வைக்கும் போது இது மக்களை பிரிக்கிறாங்க நம்மெல்லாம்.
இல்ல, இதே seeman அவர்கள் ஒரு நிலையான ஸ்டாண்ட்ல இருந்திருக்காரா? ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா பெரியாருக்கு மரியாதை எல்லாம் செலுத்தி இருக்காரு.
சரி, எப்போ இருந்தார்? அது நடிகராக இருந்த போது, இயக்குநராக இருந்த போது இருந்திருப்பாரு.
இல்ல, நாம் தமிழர் கட்சி வந்ததுக்கு பிறகே பாத்தீங்கன்னா இந்த பெரியார் நினைவு இதுக்கெல்லாம் இது பண்ணியிருக்காரு.
சரி,
சோ அப்படி இருக்கும்போது அவரே ஸ்டாண்ட்ல வந்து சரியா இல்லைன்னு தானே இருக்கு, அர்த்தமா இருக்கு.
அதாவது ஒரு தடவை பண்ணாரு. இப்ப நீங்க ரீசெண்டா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட பெரியாருக்கு ஏதோ புகை வணக்கம்ட்டார். எத்தனை நாம் தமிழர் கழுவி கழுவி சீமானை ஊத்துனாங்க, என்னையா திருப்பி கதை காட்டுற அப்படின்னு பேசினாங்களா இல்லையா? அப்போ நாம் தமிழர் சீமானை தாண்டி நாம் தமிழர் தம்பிகள் அரசியலா இருக்கிறான்னு பார்க்கலாமா? நீ எந்த காலத்திலும் பெரியாருக்கு ஒரு வணக்கம் போடணும்னா நாம் தமிழர் இருக்கிற தம்பிகள் போட மாட்டான். அரசியலுக்காக வேண்டி ஒன்னா seeman கூட அந்த பக்கம் போகும்போது ஆமா ஆமா பெரியாரும் அப்படிதான் இருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த தம்பிகள் அதை ஒத்துக்கொள்வதற்கு தயாராக இல்லை. நீங்க அதை பாருங்க,
seeman சரியா இல்லைன்னா கூட தம்பிகள் தெளிவாக இருக்காங்கன்னு சொல்றீங்க.
நிச்சயமா அந்த சீமானால் வளர்த்தெடுக்கப்பட்ட அந்த அரசியல் சீமானை தாண்டி வேலை செய்யும் சார். பாருங்க, நீங்க இவங்க எல்லாம் நினைக்கிறாங்க seeman தான் நமக்கு முதல் எதிரின்னு, சீமானை எப்படியாவது வீழ்த்திடணும் அப்படிலாம் நினைக்கிறாங்களே. seeman வீழ்ந்து விட்டால் இந்த தமிழ் தேசிய அரசியல் அந்த முகம் இருக்குல்ல, அது ரொம்ப விக்ரஸா மாறிடும். அதால அது இவங்களுக்கு டேஞ்சர் தான்
பட் திராவிடத்தை வீழ்த்த முடியும் நம்புறீங்களா சார் நீங்க?
சார். அந்த பயம் உங்களுக்கு வந்துடுச்சு சார். எந்த ரம்பத்தாலும் எந்த பிளேடாலும் எங்களை அழிக்க முடியாது.
சார், இது வரைக்கும் ஒரு எம்எல்ஏ சீட்டு ஒரு கவுன்சிலர் சீட்டு பிடிக்க முடியல.
இல்ல
இவங்க வந்து தொடர்ந்து ஆட்சியை பிடிக்கிறாங்க சார்.
நீங்க ஆட்சி சார், ஆட்சி அதிகாரத்தை நோக்கி போகிறதுங்கிறது இல்ல, அதிகாரத்தை நோக்கி போகிறதுன்றது போய் சட்டமன்றத்தில் போய் உட்கார்ந்து எம்எல்ஏ முதல்வர் கோப்பில் கையெழுத்து போடுவது மட்டும் ஆட்சி அதிகாரம் இல்லை சார்.
திராவிடம் என்பது ஸ்ட்ராங்கா இருக்குல்ல தமிழ் மண்ணுல.
ஒரு எம்எல்ஏ இதை சொல்லிட்டு இல்லை இந்த தமிழ் மக்களுக்கும் தமிழ் மண்ணுக்கும் எதிராக அவன் வந்து ஒரு வேலையை செஞ்சுட்டு ஊருக்குள்ள வந்தான்னா அந்த தமிழ் நிலத்திலிருந்து ஒருத்தன் ஏத்து கேட்கறான்ல, அதுதான் சார் வெற்றி. எங்களுக்கு தெரியும் சார், 30% சீமானுக்கு தனியா நின்னா வராது சார். அவர் ஏதாவது அதிமுக போன்ற கட்சிகளோட இல்ல வேற எங்கேயாவது கூட்டணி வைக்கணும்னு எங்களை போன்றவர்கள்லாம் விரும்புறோம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த அரசியலாக இவனை எழுப்பி இருக்கிறது இல்லையா? இப்ப நீங்க தமிழ்தாய் வாழ்த்து பாடினாங்க சார். தமிழ்தாய் வாழ்த்தில் ஒரு வார்த்தை விட்டு பாடினது வேணா அரசியலா இருக்கலாம், அது வந்து இந்த நடப்பு அரசியல். ஆனால் அந்த விட்டு போன இடத்தில் எடுக்கப்பட்ட இடத்தில் இன்னொரு வார்த்தையை சொருகுனாங்க தெரியுமா, தமிழர்கள் திருநாடுன்னு. அதுதான் அரசியல். அப்போ கவர்னர் வந்து எங்களுக்கு எதிராக வந்து குசும்பு பண்றாரு, சும்மா இந்த மாதிரி வேலை காட்டுறாரு அப்படின்னு பேசினவங்க ஏன் naam tamilar seeman கூட்டத்தில் அந்த பாட்டு பாடிய போது ஏன் கேட்க முடியல உங்களால?
சார் இங்க இருங்க, அது அரசு, இங்க பாருங்க, அது அரசு விழா அல்ல, அது அவர் கட்சியினுடைய விழா சார்.
கேட்டிருந்தா மானம் பறி போயிருக்கும். ஏங்க எதா இருந்தாலும் ஏங்க இருங்க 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 ஏங்க சட்டம் சட்டம் என்ன தெரியுமா சொல்லுது?
அரசு விழால அதை கேட்க இல்லாதுங்க. அரசு விழால மட்டும்தான் கேட்க முடியும். தேசிய கீதத்துல ஏதாவது மாத்தி இருந்தாங்கன்னா அதை கூட கேட்கலாம். சும்மா இதெல்லாம் பண்ண என்ன சட்டம் சொல்லுது?
நீங்க போட்ட சட்டம் கல்வி நிறுவனங்கள், பொது நிறுவனங்கள் இல்ல வேண்டிய நிறுவனங்களில் வேண்டியவர்கள் பாடலாம், ஆனால் இந்த வார்த்தையில் ஒரு வார்த்தை விடுவதோ சேர்ப்பதோ கூடாது, அப்படி பண்ணால் தவறு அப்படின்னு சொல்றீங்கல்ல. அத்தனை பேர் கூட்டி தவறு பண்ணால கேட்க முடிஞ்சது அவங்களால?
அவர் கட்சி கூட்டத்துல பேசுறது நாங்க எடுத்துக்க முடியாதுங்க.
ஏங்க பொது வழியில் தானங்க பேசுறாங்க.
கணக்கு பொது வழியில இருக்க பாருங்க, இங்க பாருங்க, கக்கூஸ்ல தான் பாடினாரு.
என்ன seeman என்ன பாத்ரூம்ல பாடினாரு, கக்கூஸ்ல பாடினாரு?
அவங்க கக்கூச கூட்டி வச்சுக்கிட்டு தான் பாடினாரு.
இதுதான் திமிரு, திராவிட திமிருங்கிறது இதுதான்.
ஆமா ஆமா.
சார், நீங்க திராவிடம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, ஆட்சியை பிடிக்கிறோம், எல்லாம் சரிதான். ஆனா ஏன் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வாக்கு வச்சிருக்காங்க தமிழ் தேசியம்? இவ்வளவு பயம் தேவையா?
யார் யா பயப்படுறது? யார் யார் சீமானுக்கு எதிராக நாங்க என்னையா பேசணும்? இதுவரை சீமானுக்கு எதிராக எங்க தலைவர் ஏதாவது பேசினாரா?
பேசுங்க பாப்போம், பேசுங்களேன்.
இங்க பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. அவர் பண்ற அல்சாட்டியத்துக்கு கேஸ் போட்டா அவர் ஜெயில் கால் நாள் பூரா ஜெயில தான் இருக்கணும் அவர் பேசுற பேச்சுக்கு. ஆனா நாங்க அவரை டச் பண்ணவே இல்லை. ஏதோ கத்துறாரு, கத்திட்டு போட்டோம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, சார் டச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தான் பின்விளைவு அதிகமா இருக்குன்னு சொல்றாரு.
ஆமா, ஏன்னா எங்களுக்கு பின்னாடி தான் புண்ணு இருக்கு, உட்கார முடியல, அது விளைவு பெருசா இருக்கு போது. அட ஏன் நீ வேற, அதாவது போற போக்குல எதை வேணாலும் அவுத்து போட்டு போற ஜாதி அவங்க.
பார்த்தங்க பார்த்தங்க. நீங்க இன்னும் ஒரு அரசியலா ஒரு கேள்வி கேட்குறீங்க, இவங்க பின்னாடி திருப்பி காட்டுறதை சொல்றாங்க. பிஜேபிக்கு ஒரு கால் புண்ணாக்கி இருக்கோ?
எங்களுக்கு எதை பத்தியும் கவலை இல்லைங்க. மக்கள் தாங்க, எங்க மக்களை பத்தி தான் எங்களுக்கு கவலை. மக்களின் வாழ்வு தான் எங்களுக்கு பெருசு.
இப்ப இங்க பாருங்க, நாங்கள் பேசுவது திமுகவுக்கு எதிராக இல்லை, அந்த திராவிட சித்தாந்தத்துக்கு எதிராக தான் நாங்க பேசுறோம்.
அப்புறம் என்ன, திராவிடம் தான் திமுக, திமுக தான் திராவிடம். திமுக
அப்ப திராவிட மனிதனா திமுக நேச்சுரலி அதே தான் போகுது.
அழியும் பாப்போங்க சார். இந்தாங்க சார், நீங்க இப்ப 2026 தானே பாப்போம்,
மூச்சு பிடிக்க காமாட்சி நாயுடு பேசலாம், மூச்சு பிடிக்க ஸ்டாலின் யாராவது எழுதி கொடுத்தா அவர் பேசலாம். உதயநிதி கிட்ட நீங்க இதை எதிர்பார்க்க முடியாது. டே பை டே அவங்களோட பிலாசபி வீக் ஆகி கொண்டே வருகிறது, இந்த பக்கம் வளர்ந்து கொண்டே வருகிறது.
பார்க்கத்தானே சார் ஆடாடாடாடாடா ஆடாடாடாடாடா. ஏன்னா ஏங்கண்ணே, எம்எல்ஏ தேர்தலுக்கு அப்புறம் மீண்டும் வந்து இடைத்தேர்தலையும் ஜெயிச்சிருக்கோம், நாடாளுமன்ற தேர்தலையும் ஜெயிச்சிருக்கோம்.
சார் வெரி சிம்பிள் சார். நீங்க ஐயா ஏங்க திரும்பவும்
அப்புறம் என்னத்தை தான் திறந்து காட்டுறது உங்கள்கிட்ட?
இல்ல, நான் திரும்ப
என்னத்தை திறந்து காட்ட முடியும்? சும்மா என்னத்தையாவது பேசிட்டு.
திரும்ப திரும்ப இந்த எம்எல்ஏ ஆகுறது, எம்பி ஆகுறது,
பட் அதுதானே சார் வேல்யூவா பார்ப்பாங்க, அதுதானே வேல்யூவா பார்ப்பாங்க.
என்ன வேல்யூ?
ஒரு ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும் என்பது தானே எல்லாருக்கும் ஒரு நோக்கமா இருக்கும், ஒரு கொள்கைக்கு நோக்கமா இருக்கும்.
சரி,
ஆனா அது வந்து இப்ப வரைக்குமே தமிழ் தேசத்துக்கு கிடைக்காதப்ப திராவிடம் பெருசா தானே தெரியும்.
இப்போ திராவிடம் 8 மணி நேரம் 12 மணி நேரம் வேலையா ஆக்கலாம்னு சொல்லிச்சு. எது அதை வந்து திரும்ப பெற வைத்தது? இல்ல தற்காலிகமா எப்ப அதை வச்சு மூடுங்கப்பா அப்படின்னு சொல்ல வச்சது எது சார்? மக்கள் கிட்ட ஏற்பட்ட எழுச்சி, போராட்டங்கள், கண்டனங்கள். அதால ஆட்சியாளர்களுக்கு ஆட்சிக்கு வந்துட்டா இவங்க சொல்றதெல்லாம் சரி, அதான் நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகுதான் ஏதாவது செய்யணும்னா இந்த நாட்டுல ஒண்ணுமே நடக்காது சார். ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இங்க நடக்கிற அத்துமீறல்களை கேட்கணும் அப்படின்னா ஆட்சியாளர்களாக வந்த பிறகு நம்ம அந்த அத்துமீறலுக்கு துணை போவோமே தவிர இருக்க மாட்டோம். இப்போ உதாரணத்துக்கு சிப்காட்ல ஆய் நல்லா தான் கொடுக்க முடியாது அப்படின்னு போராட்டினவங்க தான் திமுகவினர். ஏன் நம்முடைய மரியாதைக்குரிய முதல்வரும் அந்த போராட்டத்தை ஈடுபட்டு வந்தாங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு போராட்ட மக்களுக்கு எதிராக குண்டாசு போட்டாரா? பரந்தூர்ல ஒரு சென்ட் நிலத்தை கூட நாங்கள் வந்து கொடுக்க அனுமதிக்க மாட்டோம். யாரு? இதே மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் வந்த பிறகு நிலம் எடுப்பதற்கு தாஸ்தார போட்டு நிலம் எடுத்தாங்களா இல்லையா? எடுக்கிறாங்களா இல்லையா? அதால ஆட்சி அதிகாரத்தை ஆட்சி அதிகாரமே தேவையில்லை சார்.
தம்பி, 100 ரூபாய் விலை பெருமானம் உள்ள ஒரு சதுரடிக்கு 100 ரூபான்னு வச்சுக்கோங்க, ரஃபா சொல்றேன். அதுக்கு வந்து 400 ரூபாய் கொடுக்குறோம். 100 ரூபாய்க்கு 400 ரூபாய் கொடுக்குறோம். இப்ப கிட்டத்தட்ட 99 விழுக்காடு எல்லாரும் ஒத்துக்கிட்டு பணத்தை கொடுத்து வாங்கிட்டு போயிட்டான்.
அதாவதுங்க இவங்க எப்படின்னாங்க, இவங்க
ஒரு விழுக்காடை வச்சுக்கிட்டு ஒரு அந்த ஜாதிய கூட்டத்தை கூட்டிக்கிட்டு ஜெய காமா காமான்னு பஜனை பாடிக்கிட்டு உட்காந்துருக்காங்க.
அதாவது இவங்களுக்கு வந்துங்க இந்த மண் சொந்த மண் இல்லைங்க.
சும்மா. ஆமா,
அதால இவங்க எங்க வேணாலும் மூழுவாங்க, எங்க வேணாலும் பேழுவாங்க. ஆனா இது எங்க மண்ணுங்க, நாங்க இதை பார்த்து பார்த்து தாங்க ஹேண்டில் பண்ணுவோம். நீங்க ஒரு உதாரணம் சொல்ல போனா, இந்த சில கிழக்கட்டிங்க உயிர் போகாம அந்த நாடி துடிச்சிக்கினே இருக்கும், ஊசலாடிக்கினே இருக்கும். அப்போ எல்லாம் அதை பார்ப்பான் இதை பார்ப்பான், ஒன்றும் போகாது. அப்போ கிராமத்துலேருந்து ஏதாவது ஒரு பெருசு சொல்லுவோம், ஏம்மா இந்த கிழமை அந்த மூலக்கல்ல தான் உட்காந்துருக்கோம், அங்கேருந்து கொஞ்சம் மண் எடுத்துட்டு வாங்க யாருன்னு. அந்த மண்ணை எடுத்துட்டு வந்து கரைச்சி அதை வடிகட்டி அந்த தண்ணியை தொண்டையில ஊத்துனா அந்த வாசத்துக்கு அது திருப்தியாக அந்த உயிர் போகும். இதுதான் மண்ணோட அரசியல். இவங்களுக்கு என்ன தெரியும்? இவங்க வந்தவங்க தானே, இவங்களுக்கு என்ன இருக்குது? இவங்க எங்க வேணாலும் எது வேணாலும் பண்ணுவாங்க.
இங்க பாருங்க, வந்தவங்கன்னாக்கா நாங்க வந்தவங்களா நீங்க வந்தவங்களாங்கிறத மக்களுக்கு தெரியும்.
அப்போ
சும்மா இருங்க. என்னமோ என்ன பழைய காலம், சும்மா அந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க.
அதாவது பழைய காலம் நீங்க எது வேணாலும் சொன்னாலும் எல்லாம் கேட்கறதுக்கு. அப்போ நீங்க பல பேர் வந்துங்க இங்க வந்து அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பாங்க. ரிட்டையர்ட் ஆன மறுநாளே ஊருக்கு போகிறத பார்த்துருக்கீங்களா? எங்கள் அப்பா அரசு ஊழியர், எங்கள் அப்பா வந்து காவல்துறையில் இருந்தார். உங்களுக்கு தெரியும் அந்த ஷிஃப்ட்டு எப்படி போவாங்க வருவாங்க. நாங்கள் சொன்னோம், ரிட்டையர்ட் ஆகிட்டேப்பா, கொஞ்ச நாள் இங்கே மெட்ராஸில் இருந்துட்டு கொஞ்ச நாள் அனுபவிச்சுட்டு ஊருக்கு போப்பான்னா, ஏங்க ரிட்டையர்ட் ஆன அடுத்த வாரம் எங்க மனுஷன் ஊரில் போய் கிழங்குல நிற்கிறார். அப்போ எப்பா எனக்கு இங்கே தான் ஒரு நிம்மதி இருக்குது, இது என் தாத்தனுக்கு அப்பா, என்னோட பரம்பரைகள் வாழ்ந்த இடம் பாது, எங்க அப்பா இங்கே தான் உட்காருவாரு, எங்க தாத்தா இங்கே தான் உட்காருவாரு, அந்த இடத்துல உட்காந்தா எனக்கு ஒரு மன திருப்தி இருக்குப்பா அப்படின்னு சொல்றாருல்ல. அதை நாம இவங்க கிட்ட எதிர்பார்க்க முடியுமா? இப்ப சொல்றாருல்ல, 100 ரூபாய்க்கு 500 ரூபாய் பொருள் பணம் கொடுத்துறேன்னா, எங்க அப்பா இங்கே தான் உட்காந்தான், அந்த இடம் 100 ரூபாய்க்கு போகுது, அதை வந்து 500 ரூபாய்க்கு ஒருத்தன் கொடுக்குறான், அந்த 500 ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் இன்னொரு இடத்த வாங்கிட்டு எங்க அப்பா இங்கே தான் உட்காந்தா நான் நினைக்க முடியுமா சார்?
பட் டெவலப்மெண்ட் தேவைப்படுது அல்லவா
சார்? டெவலப்மெண்ட் தேவைப்படும், நாம அதை மறுக்கல. ஆனா அந்த டெவலப்மெண்ட் மக்களின் வாழ்வாதாரத்தை பறிக்காத அளவுக்கு இருக்கணும். நீங்க அரசாங்கம் எந்த நிலத்தை வேணாலும் எடுத்துக்கலாம் சார், இறுதியில் அப்படிதான் போகும். ஆனால் ஒரு நிலத்தை எடுப்பதற்கு அதற்கு மறுப்பு தெரிவிப்பதற்கு எனக்கும் உரிமை இருக்கு. நீ வந்து அரசாங்கம் வந்து போய் அவனை வந்து வன்முறையில வந்து அரசு நிலத்தை எடுக்கணும்னு சட்டம் சொல்லல, அவனை திருப்திப்படுத்த வேண்டும், அவனை கன்வின்ஸ் பண்ணணும் தான் சட்டம் சொல்லுது. நான் 100 ரூபாய் நிலத்துக்கு நான் 500 ரூபாய் கொடுத்துட்டு அப்புறம் என்ன புடுங்கிறதுக்கு உட்காந்துங்கிறான் அப்படின்னா அந்த மண்ணின் மகத்துவம் அதுதான், அது அவனுக்கு தான் தெரியும். இப்போ என் ஊர் சுடுகாட்டில் வந்து 10 தலைமுறையாக நாங்கள் பொச்சிருப்போம், நான் செத்தா என்னை அங்கே தான் கொண்டு போய் வைக்கணும்னு நான் நினைப்பேன். உங்களுக்கு என்ன இருக்குது? எரிச்சி போட்டான்னா, சாம்பலை போட்டானா, எங்கன்னா போய் கடல்ல போட்டானா, காக்காய்க்கு போட்டானா நீங்க நினைக்கலாம். ஏன்னா இது உங்க பூமி இல்லை.
சார்? ஓகே சார், இதெல்லாம் எதிர்த்து தான் திரு விஜய் அவர்கள் வராரு, திமுக பிரதான எதிரியா வந்து அடையாளம் காட்டுறாரு. ஆனா நீங்க விஜய் அவர்களை விமர்சனம் செய்றீங்களே
இல்ல, விஜய் அவர்கள் வந்து திமுகவை எதிர்க்கிறாரு, போறாரு வருறாருலாம் சுத்த அம்பக். எவன் ஒருவன் திராவிட
சார். குடும்ப கட்சி கொள்ளையடிக்குது, ஒரு குடும்பம் கொள்ளையடிக்குதுன்னு சொல்லிட்டு நேரடியாக அட்டாக் பண்றாரு சார்.
இவர் கொள்ளையடிக்கலையா? கொள்ளையடிக்கிறதுனா அப்போ இப்போ ஒரு 150 ரூபாய் டிக்கெட்டை வந்து 2000 கொடுத்துருது கொள்ளை தானே, பகல் கொள்ளை.
ஆதாரம் இருக்கா
திமுக அடிக்கிற கொள்ளையாவது கண்ணுக்கு தெரியாம இருக்குது. யாரோ ஒருத்தன் வந்து அந்த ஊழலை கண்டுபிடிச்சு இந்த மாதிரி இந்த சைக்கிள் வாங்கினதுல, இந்த பைப்பு நட்டதுல, அதை வாங்கினதுல, இதை வாங்கினதுல, டெண்டர்ல இவ்வளவு முறைகேடு இருக்குது, இதை கட்டினதுல இவ்வளவு முறைகேடு இருக்குது, இங்க பாருங்க பில்லர் போடுறோம், கையில சுரண்டாலே சிமெண்ட் வந்துருதுன்னு ஏதாவது ஒரு வீடியோ வந்த பிறகுதான் அது மீது ஒரு கவனம் செலுத்தி அந்த ஊழல் வந்து சார். இது கண்ணுக்கு தெரிஞ்ச ஊழல் சார் இது.
சார்? ஒரு நடிகர் சம்பளத்தை வாங்கி கொண்டு நடிச்சு கொடுக்குறாரு, இதுல எப்படி அவருக்கு சம்பளம் இருக்கும்?
அப்போ டிக்கெட்டு நீங்க எது தயாரிப்பாளர் யாருக்கிட்ட வந்து வாங்குறாரு?
அது தயாரிப்பாளர் கணக்குல தான் சார் வரும். தயாரிப்பாளர் கணக்குல.
தயாரிப்பாளர் அவங்க அம்மா வீட்டு காசு எடுத்து கொடுத்துறாரா சொல்லுங்க? இல்ல இதற்கு முன்னாடி ஒரு 10 படத்துல சம்பாரிச்ச பணத்தை எடுத்து ஐயோ விஜய் மாதிரி ஒரு தெய்வம், அது வந்து நடிப்பு தெய்வம், அதுக்கு நம்ம எவ்வளவு வேணாலும் செய்யலாம், நம்ம வேற ஒரு படத்துல கூட சம்பாரிச்சுக்கலாம் அப்படின்னு வேற ஒரு படத்தை சம்பாதித்த பணத்தை எடுத்து கொடுக்குறாரா? உனக்கு வந்து 150 கோடி ரூபாய் வருதுன்னா ஒரு டிக்கெட்டு 2000, 3000, இது எத்தனை நாளைக்கு எத்தனை ஷோ போடுவோம், அதுல எவ்வளவு கலெக்ஷன் வரும், அதை பார்த்தாலே உன் சம்பளம் உயர்த்தப்படுகிறது. இது ஊழல் இல்லையா?
இது முறைகேடு இல்லையா?
அப்ப திமுகவும் விஜயும் ஒண்ணுன்னு சொல்ல வரீங்களா?
எல்லாம் ஒண்ணுதான் சார்.
காமராஜ் சார், அப்படிதான் பாக்குறீங்களா நீங்களும்?
இல்ல இல்ல, அது அந்த டிக்கெட் ஊழலை வந்து நான் ஏத்துக்கிட்டு தான் வேணும். ஏன்னா 150 ரூபா டிக்கெட்டை வந்து 2000 ரூபாய் 2500 ரூபாய்க்கு வித்தது எனக்கும் தெரியும். ஸோ இது வந்து தவறான விஷயம் தான்.
அப்ப திமுகவும் விஜயும் ஒண்ணுன்னு சொல்றாரு சார்.
திமுகவும் விஜயும் ஒண்ணும் இல்லை. அவர் ஊழல்வாதி, நாங்க ஊழலுக்கு அப்பாற்பட்டவர்கள். அந்த ஊழலை மூடி மறைப்பதற்கு தற்போது கவர்னர் ஊழல் பட்டியலை கவர்னர்கிட்ட கொடுக்க போறோம்னு சொல்லி ஒரு வேஷம் போடுறாரு. யாரு? விஜய் போடுறாரு. நாங்க எத்தனையோ வேஷதாரிகளை பார்த்தாச்சு. இவர் ஏற்கனவே திரைப்படத்துல அரிதார் பூசினவர் தான். அதனால திரும்ப அரிதார் பூசுறாரு. பூசட்டும், எங்களுக்கு அதை பத்தி என்ன கவலை? அதாவது அவர் ஒழுக்கமா இருந்திருந்தாருன்னா அவருக்கு மரியாதை கிடைச்சிருக்கும். ஒழுக்கத்தை மீறி அவர் செயல்பாடுகளை எல்லாத்தையும் தமிழ் மக்களையும் தமிழ் திராவிட மக்களையும் ரொம்ப வயித்தெரிச்சலை கிளப்பிக்கிட்டு இருக்காரு.